இவங்களுக்கு பொண்ணு பார்க்குறதும் போதும் போகிற இடமெல்லாம் பூசா வேண்டியதாக இருக்குதே. என்ன இலவிடா அந்த தொழில், தொழிலையும் மாற்ற முடியல, பொய் சொல்ல வேண்டியதாக இருக்குது, அடி வாங்க வேண்டியதாக இருக்குது. சரி, வேறு யாராவது வராங்கன்னு பார்ப்போம். நல்லா இருக்கீங்களா? ஆ, என்ன செய்தி? தொழில் எப்படி போயிட்டுருக்கு? அதான் கூப்பிட்டீங்க, அதான் நின்ட்டேன். ஆ அப்படியா? பொண்ணு பார்க்க சொன்னார்ரா. அதோட என்கிட்ட பொண்ணு ஃபோட்டோ இருந்துச்சு. அதோட பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து போய் சொன்னேன், இந்த மாதிரி மாப்பிள்ளை இருக்கான்னு சொன்னேன். பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை யாருப்பான்னு கேட்டாங்க. மாப்பிள்ளை கேட்டான்னா ஒரே வார்த்தையில் சொல்லிடு, மாப்பிள்ளை சொக்க தங்கம் சொல்லிடு. எப்படி சொல்கிற? சொக்க தங்கம், வேறு எதுவுமே சொல்லக்கூடாது. ஒரு வார்த்தையிலே பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து அடுத்த நாளே வந்து தட்டு மாற்றணும், அந்த மாதிரி இருக்கணும் உன் பதில் அப்படின்னு சொன்னார் தம்பி. உங்கள் அப்பா பேச்சை கேட்டு நானும் அந்த ஊருக்கு போனேன். ஊருக்கு போய் அப்போ பொண்ணு வீட்டுக்காரர் கேட்டா, என்னப்பா போன செய்தி என்னாச்சுன்னு கேட்டாங்க. அப்போ நான் என்ன செஞ்சேன், பொண்ணு வீட்டுக்காரர் சொன்னேன், மாப்பிள்ளை யாருன்னு கேட்டாங்க. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், மாப்பிள்ளை சொக்க தங்கம் அப்படின்னு. உடனே எடுத்தாம்பார் விளக்கு மாறு அப்பங்காரன், விரட்டி விரட்டி அடிச்சான்ப்பா. ஏப்பா என்னை விரட்டி அடிக்கிறீங்க, ஏப்பா என்னை விரட்டுன்னு கேட்கறதுக்குள்ள அப்போ ஊர் மக்கள்லாம் வந்துட்டாங்க, வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க. ஏப்பா அவர் ஏப்பா புரோக்கரை போட்டு அடிக்கிற அப்படின்னு சொல்லி. இவன் பாரு தம்பி, என் பொண்ணு நல்லா படித்த பொண்ணு, ஒரு ஒழுக்கமான பொண்ணு, இவங்ககிட்ட போய் பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருந்தேன். இவன் ஏற்கனவே நம்ம ஊரில் இந்த சொக்கத்தங்கன்றவன் ரெண்டு பொண்ணை ஏமாற்றி அவன் ஊரே வளர்ச்சி தேடிட்டு இருக்கிறான். இப்போ மூணாம் தரமாக என் பொண்ணை கேட்டு வந்துருக்கிறான், இவனை சும்மா விட்டு வைக்கலாமா தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னார்ப்பா. அப்போ தான் நான் சொன்னேன், ஐயையோ நீங்கள் அப்படி நினச்சிட்டீங்களா? அப்படி இல்லைண்ணே, நீங்கள் வேற. மா பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்காரர் சொன்னதான் கூட சொன்னேன். ஆனால் மாப்பிள்ளை வந்து கல்யாண ராம, மாப்பிள்ளை பேர் வந்து கல்யாணராமனே. என்னது கல்யாணராமனா? அவன் ஏற்கனவே ஸ்ரீதேவி கல்யாணம் பண்ணனாச்சே அப்படின்னு சொல்லி சொல்லி மறுபடியும் என்னை விரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதோட ஆளாக விட்டா போதுன்னு சொல்லி ஓடி வந்துட்டானா தம்பி. உனக்கு பொண்ணும் பார்க்கறது போதும், நான் பூசை வாங்குறது போகிறேன் தம்பி. விட்றா, அவர் வயசாகி போச்சுடா, அவர் வயசாகி போச்சு, என்ன செய்யற சொல்கிற? வீட்டில் வீட்டுக்கு வீட்டு இப்படி தானே தம்பி, நீ அதை பற்றி வருத்தப்படாத. சரி, பொண்ணு யார்? பொண்ணு நானும் உன்ட்டு யாரும் கேட்காம வந்துட்டேன். பொண்ணு யார் தம்பி? பொண்ணு வேறு யாருமே தம்பி, நம்ம நீலாம்பரி தான் தம்பி. நீலாம்பரி அது உனக்கு தெரியுமே தம்பி உனக்கு? ஆ, அந்த நீலாம்பரி தான். நீலாம்பரியா? டேய், அது ஏற்கனவே கட்டின படையப்பாவை தான் கட்டணும்னு சொல்லி ஒத்த காலம் நின்றுட்டு இருக்கடா. இது வரைக்கும் கல்யாணம் பண்ணாம இருக்கடா அந்த பிள்ளை. நேரம் கிளவியா இருக்கு மேடம், அதை போய் இதெல்லாம் கட்ட பார்க்குற? எங்கள் அப்பா அடிச்ச உடனே சரிதான்டா, ஊருக்குள்ள நீ வந்துடக்கூடாதாம்மா. ஆமாம், ஊருக்குள்ள உன்னை பார்த்தேன் தொலைச்சு வந்து தொலைச்சு. ஆமாம், ஐயோ குடும்பமே இப்படி தானே, ஆளா விடுங்கடா, சாக போண்டா நான். டேய்.
நண்பர்களே வணக்கம். இந்த வீடியோவை வந்து எடுத்த டைரக்டர் இவர் தான். இவர் தான் டைரக்டரு, இவர் அசிஸ்டன்ட் டைரக்டரு, இவர் ஆடியன்ஸு. வேறு ஆள் கிடைக்கல. இந்த வீடியோ வந்து இவர் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் வயிறு வலிக்க சிரிப்பீங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.